வணக்கம் எல்லோருக்கும். உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் குறைந்தது முப்பது நாற்பது முப்பது நாற்பதிலிருந்து நூறு நூற்றம்பது மேற்பட்ட பார்வையாளர்கள் நான் பேசுவதையும் நான் எழுதும் கவிதைகளை வாசித்து அனுப்புவதை கேட்பதிலும் ஆர்வம் கொண்ட என்னுடைய வாசகர்களுக்கும் வாசிப்பாளருக்கும் கேட்பாளர் கேட்கக்கூடிய நண்பர்களுக்கும் நம்பிகளுக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நான் கவிதையின் ஊடலாகவே கொஞ்சம் வார்த்தைகளும் சேர்த்து ஆன் the spot அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆன் the ஸ்பாட்டில் ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்றது தான் இந்த பதிவு. இது என்ன அப்படின்னு எதை பற்றி நான் பேச போகிறேன் அப்படின்னா, மனிதர்களை புரிந்து கொள்வது, அதாவது மனுஷங்களை நம்ம எப்படி புரிஞ்சுக்க புரிஞ்சுக்கிறது, உள் மனது வெளி மனது நம்மளை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க, உங்களை எப்போவுமே நினச்சிக்கிட்டு இருப்போம். ம மனசில் என்ன நினைக்கிறேனோ அதான் வாயில் நான் பேசுவேன், உனக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது, இப்படியெல்லாம் நிறைய விஷயங்களை வந்து இனிக்க இனிக்க பேசுவாங்க. அதாவது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோரின் உறவு கலவாமை வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு வள்ளலார் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் தான் ராமலிங்க வள்ளலார். அந்த சூழலில் அப்படி உறவு கலவாமை வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சூழலில் இங்குள்ள மனிதர்கள் எல்லோருமே உள்ளொன்று வைத்து தான் பேசுகிறார்கள். இதை எங்கே வேண்டுமானாலும் சொல்லலாம். எல்லாரையும் யாரையும் நம்பத்தகுந்த மனிதர்களாக இந்த உலகத்தில் இல்லை. என்னுடைய கணிப்பில் நான் சொல்கிறேன், நீங்கள் நிறைய பேருக்கு அது இருக்கலாம். ஆனால் நான் கண்ட ஒரு கண்டது கேட்டது பேசினது எல்லா நட்புகளிடமும் எல்லா நபர்களிடமும் எல்லா மனிதர்களிடமும் அந்த உண்மை என்ற வார்த்தைகளுக்கு அப்பால் நெடுந்தொலைவில் தான் அந்த நட்பு வட்டாரங்கள் இருக்கிறார்கள் அப்படின்றதான் நான் நினச்சிக்கிட்டேன். சொந்தம் பந்தம் உற்ற உறவினர்கள் எல்லாருமே ஜெயகாந்தன் சொன்ன மாதிரி அந்தந்த சூழலில் வாழ்கின்ற நிலைகளை பொறுத்து தான் ஒருத்தனுடைய வாழ்க்கையும் ஒருத்தனுடைய பேச்சும் இருக்கும் அப்படின்றார். அந்தந்த சூழலில் நியாயங்கள் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்தந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்துட்டு பேசிட்டு தன்னை நல்லவர் என்று காட்டிக்கொண்டு இந்த உலகத்தில் உறவுகளாகவும் நட்புகளாகவும் சுற்றி சூழ்ந்து அந்தந்த நேரத்தின் நியாயங்களாக பழகிவிட்டு கடந்து விடுகிறார். இப்படிப்பட்ட சூழலில் நாம் உண்மையான மனிதர் மனிதர்களை தேடி எங்கே அலைவது அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அப்போ உண்மையான மனிதர்களை தேடி அலைவதில் அலையக்கூடாது இல்லையா? முதல்ல நான் உண்மையாக இருக்கணும் இல்லையா? நான் உண்மையாக இருந்து அந்த உண்மைக்கு பாத்திரமாக நான் நடந்துக்கும் போது அவர்களும் உண்மையாக இருக்கணும். அப்போ ரெண்டு பேருக்குமே உள்ள பரஸ்பரம் அந்த உறவு நிலை எந்த ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அங்கே உண்மையா இங்கே உண்மையா அப்படின்னு பிரிக்க முடியாத அளவுக்கு பொய்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது. யாரை இந்த உலகத்தில் நம்புவது அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது சூழல் தான் ஒருத்தனை வந்து உண்மை பேசுவதும் பொய் பேசுவதும், தனக்கு வேண்டுமென்றால் நெருக்கமான உறவுகளை கொண்டு யதார்த்தமாக பழகுவதும், தனக்கு வேண்டாம் என்று நினைத்தால் அவரிடம் உண்மை பேசுவதைப் போல பொய்யை கலந்து அழகாக ஊடுருவி நழுவி சென்று விடுகிறார்கள் இந்த கேடுகெட்ட மனிதர்கள். இந்த இப்படி கேடுகெட்ட மனிதர்களாக அதில் நானும் இருக்கேன். வெக்கத்தை விட்டுலாம் சொல்ல ஓ ஓப்பனாக சொல்கிறேன். நான் எப்படி அப்படின்னா, எனக்கானவர்கள் எனக்கானவர்களாக இருக்கும்போது அவர்களுக்கானவர்களாகவே அப்படியே மாறி விடுவது தான் என்னுடைய சுபாவமே. இதில் எந்த ஒளிவு மறையும் கிடையாது. ஒன்றுன்னா உசுரை கொடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு நம்மலாம் பழகக்கூடிய ஆள் ஆட்கள்லாம் அப்படியேப்பட்ட ஆளையே வந்து திருச்சி மழுப்பி காயப்படுத்தி அப்படியே வந்து அவங்க பெரிய உண்மையாளியாக உண்மைசாலியாகவும் நாம் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆகாதவர்களாகவும் காட்டிக்கொண்டு இருக்கிறார்கள் ஒவ்வொரு சந்திப்பின் நிகழ்விலும்.
இது எல்லாருடைய வாழ்க்கையிலும் எல்லாருடைய சொந்தங்களையும் எல்லாருடைய நட்பு வட்டாரங்கள்லையும் நெருங்கிய இரத்த பந்தத்திலையுமே இருக்குது. யாருமே உண்மைவாதிகளாக இன்றைக்கு இருப்பதே கிடையாது. நினைக்க நினைக்க சிரிப்பும் இப்படியெல்லாம் இந்த உலகத்தில் மனுஷனாக பிறந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற கேள்விக்குறியோடு இந்த வாழ்க்கை தொடர்ந்து போயிட்டுருக்கு. யாரை எங்கு நம்புவதென்று தெரியவில்லை. நம்பித்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தின் பேரில் ஒருத்தரை நம்பி வாழ்ந்தால் அவர்களும் நம்பிக்கையின் பாத்திரமாக, அதிலும் ஓட்டை பாத்திரமாக நம்மோடு இருந்துவிட்டு நழுவிட்டு போய்விடுகிறார்கள். ஆதலால் இன்னும் ஒரு ஜென்மம் மனிதனாக பிறக்க நேரிட்டால் இந்த அழுக்கான அந்த உடலை கொண்டு, கேடுகட்ட இந்த எண்ணங்களை கொண்டு மீண்டும் பிறக்காமல் இருப்பதே சாலச் சிறந்தது அப்படின்ற ஒரு பொத்தாம் பொதுவாக இல்லை, ஆணித்தரமான ஒரு பேச்சை உங்களிடம் கொடுத்துவிட்டு இருக்கின்ற வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு குறைந்தபட்சமேனும் நம்பிக்கையின் பாத்திரமாக நான் வாழ விரும்புகிறேன். அதை கடைபிடித்து நீங்களும் வாழ்ந்தால் உங்கள் நம்பியவர்களுக்கு நல்ல ஒரு நட்பு வட்டாரம் விரியும். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் இந்த வீடியோ போட்டெல்லாம் நீங்கள் ச சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னுலாம் அவசியம்லாம் கிடையாது. உங்கள்கிட்ட பேசுனா ஒரு ஆறுதல். அப்போ இந்த மாதிரி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு தான் இந்த மாதிரி இந்த வீடியோஸ்லாம் போடுறது. இதை வச்சு நான் உலகை ஆள போகிறது கிடையாது. அதனால் சந்தோஷமாக வாழுங்க, எல்லோரிடத்தும் குறைஞ்சபட்சமேனும் உண்மையோடு வாழுங்க. நன்றி, வணக்கம்.